வா ரோமன், லோகன் இங்க வா, அம்மா பாரு.
ஓமன் தெரியல.
தெரியுதியா?
நான் தெரியறேன்.
ம், தெரியுதா?
தெரியறேன். ஆமா, அப்பா வந்துட்டாங்க.
போதும் போதும். சரி வரட்டும். அப்போ வந்து
ஒரு இது எடுத்துருவோமா?
ம், என்னது எடுக்கணும்?
ஒரு இது பொருள் வாங்குறதுக்கு ஒரு இது.
பை வச்சிருக்கோம்ல, நான் எடுத்துருங்க.
எங்க?
உள்ளே இருக்கும்ல. ம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, எங்கெங்க கிளம்பியிருக்கோம் சொல்லுங்க.
பசங்களுக்கு பேக்கு, வேற என்னது, லஞ்சு பாக்ஸு, பர்ச்சேசிங் எல்லாத்துக்கும் தான்.
பர்ச்சேசிங்காக. சரியா?
ம்
எங்கே போய் பண்ண போகிறோம் அப்படின்னா, நாங்களே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள் போகிறோம் டிமார்ட்டுக்கு.
ம்
ஓகேவா?
தண்ணி குடிச்சிட்டியா?
அங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல நிறைய பேர். அது வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஒரு நாளாச்சும் பார்க்கணும் அப்படின்னு ஆசை. அதனால் கிளம்பியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சொல்லுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக டிமார்ட்டுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. என்னெல்லாம் பொருட்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். ரெண்டு பை நிறைய வாங்கியிருக்கோம். என்ன வாங்கியிருக்கேன்னு எனக்கே தெரியல பார்த்துருங்க, அவ்வளோ பொருள் இருக்குது. ஆனால் போனது தெண்டம், அது மட்டும் நல்லா தெரிஞ்சுது. சரியா? நம்ம நினச்சி போனது எதுவுமே நல்லா இல்லை. சரியா? அதாவது நம்ம பக்கத்தில் வாங்கினா கூட கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டுக்குள்ளே முடிச்சிருவோம் நம்ம லிஸ்ட்டை. ஆனால் அங்கே போய் நிறைய திங்ஸை பார்க்குறோமா, அதில் ஒன்று போடு, இதில் ஒன்று போடு, அதை போடு, இதை போடுன்ட்டு எடுத்து எடுத்து போட்டு லாஸ்ட்டில் பில்லு நீண்டது தான் மிச்சம். அமௌண்ட்டும் அதேமாரி எக்கச்சக்கம். எவ்வளோ அமௌண்ட்டுன்னு நான் சொல்லலை, சொன்னால் அடி விழுந்துரும் எனக்கு இன்னைக்கு வீட்டில். எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கு வர வர அவ்வளோ சண்டை நடந்திருக்கு இந்த பில்லை பார்த்துடுங்க. அப்போ எவ்வளோ பில்லு போட்டிருப்பேன் அப்படின்ட்டு. அப்படி என்னதான் பொருள் வாங்கியிருக்கணும் எனக்கே தெரியல. என்னடா கம்மி இவ்வளோதான் பில் பொருள் வாங்கியிருக்கோம், இவ்வளோ பில்லா அப்படின்ட்டு ஆயிட்டு. சரி வாங்க, அப்படி என்னதான் வாங்கியிருக்கேன் நீங்களும் பாருங்களா.
போடுமா.
ஒட்டுங்க.
இந்த பேக் வந்து என்னோட பெரிய பையனுக்கு இது வந்து 399 ரூபா. சரி, இது ஓகே, ரேட் ரீசனபிளாக தான் இருக்குது. இது வந்து என் சின்ன பையனுக்கு இது 299 ரூபா. இது சூப்பர். அடுத்து இந்த பென்னு, 3 பென்னு, இதுதான் வேணும்ட்டான் என் பையன், எடுப்பேன்ட்டான். பார்த்தா 59 ரூபா பில்லு பார்த்து தான் தெரியுது. அதுக்கப்புறம் இது வந்து ஆயிலு, இந்த கிளிப்பு, எங்கே போனாலும் ஒரு கிளிப் எடுக்காம வர மாட்டேங்களா? சரி, இந்த கிளிப்பு நல்லா பியூர் ஒயிட்டில் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதனால இது ஒன்று வாங்கினேன். இது ஒன்று 79 ரூபா. ஆனால் வெளியில் நம்ம வாங்கினா விலை அதிகமாக இருக்குமா கம்மியான்னு தெரில. ஆனால் 79 ரூபா. இன்னொன்று சரியான கூட்டம்ப்பா, என்ன கூட்டங்கிறிய, ட்ராலியை தள்ளிட்டு தள்ளிட்டு போய் வாங்குறதுக்குள்ள நாக்கு தள்ளிட்டு எனக்கே அவ்வளோ டயர்டாக இருக்குது, வீடியோவே எடுக்க முடியல. ஆனாலும் இன்றைக்கே கையோட எடுத்து போட்டுருவோம் அப்படின்னு உட்காந்து உங்களுக்காக எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த ஸ்க்ரப்பு பாத்திரம் தேய்க்கிறது, இந்த 3 35 ரூபா. அப்புறம் லஞ்ச் பேக்கு 139 ரூபா, அதிகம். நம்ம வெளியில் 100 ரூபா கொடுத்தே வாங்கியிருக்கோம். என்ன 139 ரூபா போட்டிருக்காங்க.
அதுக்கப்புறமா இந்த வாட்டர் பாட்டில் வாங்கிக்கோ.
அப்புறம் இந்த வாட்டர் பாட்டில் வந்து எவ்வளோ ரேட்டு? 80 ரூபா. இதில் வந்து 2 வாங்கியிருக்கேன், 2 பிள்ளைக்கும் வேணும் பார்த்தீங்களா? ஒரே சில்வரை வாங்கி வாங்கி எனக்கே போர் அடிச்சிட்டு, அதனால இந்த வாட்டி இந்த மாடல் வாங்கியாச்சு.
அதுக்கப்புறமா பென்சில் வச்சுக்கோ.
அதுக்கப்புறமா பென்சிலு, இந்த லஞ்சு டவல் வந்து ரேட்டு அதிகம். நம்மளாம் 25 ரூபா அப்படின்னு எடுப்போம். அங்கே வந்து பாருங்கள் 59 ரூபா மொத்தம் சொல்கிறேன் பாருங்கள். அப்புறம் இந்த பென்சில் வாங்கியிருக்கேனா. அப்புறம் மசாலா ஐட்டம் எல்லாமே நிறைய 100 கிராம் 100 கிராம் வாங்கினேன்னா அதனால தான் பில் அதிகமாயிட்டா என்னன்னு தெரில. அப்புறம் என்ன பாருங்க, கொண்ட கடலை க்ரீன் கலரில், அதாவது இது வந்து 65 ரூபா போட்டிருக்காங்க அரை கிலோ. ஆனால் இது கரெக்டான ரேட் தான். ஆனால் ரொம்ப பொடியாக இருக்குது, ரொம்ப ப்ரீமியமாக. என்ன ப்ரீமியமாக தெரில, அவிச்சு பார்த்தா தெரியும். ஒரு நாள் அவிச்சு போடுறேன் உங்களுக்கு.
அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா.
என்ன நீ கம்முன்னு இருமா.
நானும் பேசுறேன்.
அதுக்கப்புறம் பேசக்கூடாது. இந்த பாருங்க, இந்த பேக்கு 199 ரூபா, 200 ரூபாயாம். 200 ரூபாய்க்கெல்லாம் நான் பேக்கே வாங்க மாட்டேன்ப்பா, 100 ரூபாய்க்கு தான் லஞ்ச் பேக் வாங்குவேன். இன்னைக்கு வந்து தான் பாக்கேன் பில்லை 200 ரூபா. அங்கே வச்சே பார்க்காம விட்டுட்டேன். அந்த பில்லை இது பார்த்தோன்னா 139 ரூபான்னு ஒன்று இதையும் எடுத்து போட்டாச்சு. இங்கே வந்து பார்த்தா 200 ரூபா. எனக்கு பார்க்க அது ஓவர் ரேட்டு. அதுக்கப்புறம் இந்த டவலு, இது வந்து நான் ஒரு ஆசையோடு வாங்கினேன். எங்கள் வீட்டுக்காரர் என்னன்னா இதை போய் எதுக்கு வாங்கினா வாங்கினான்னு ஒரே தொல்லை. நான் சும்மா ஏதாவது போட்டு வைக்க வாங்கினேன். ஜிப்பு வச்சிருக்கு, நல்லா பளபளன்னு அழகாக இருக்குது, அதனால் வாங்கினேன். இது வந்து 80 ரூபா. இது வந்து ஒரு ஐடியாவோட வாங்கியிருக்கேன். அந்த ஐடியா உங்களுக்கு பரவ சொல்கிறேன், சரியா? இப்போ சொன்னால் பக்கத்தில் தான் இருக்காங்க, இப்போ சொன்னால் தெரிஞ்சிடும். பிறகு சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து டெய்லி நாங்கள் பத்தி பற்ற வைப்போமா, அதனால சைக்கிளுக்கு அகர்பத்திகள் தான் ஏசப்பாக்கு பற்றி வைக்கிறது. அப்புறம் இந்த இது வாங்கினேன், இந்த சீப்பு. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆசை வந்துட்டு, சரி இன்னைக்கு இந்த சீப்பை வாங்குவோம். எல்லாரும் பியூட்டி பார்லரில் வச்சு சீவுறாங்க, நம்ம மட்டும் ஏன் சீவக்கூடாது, சீவி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீப்பு வாங்கியாச்சு. 99 ரூபா அந்த சீப்பு. அதுக்கப்புறம் இந்த அட்டை, இந்த அட்டை எவ்வளோ ரேட்டுன்னு தெரில. ஏ அப்பா, எங்க அட்டை 55 ரூபா போட்டிருக்காங்கங்க. அதான் அந்த அட்டைக்கு மட்டுமே 150 ரூபா இருக்கு. நம்ம ரெண்டே வாங்கியிருக்கணும், 3 வேற வாங்கி போட்டோம்ல. அப்புறம் இந்த கரண்ட் என்ன பாருங்க, இது ரொம்ப நாளாக இது வாங்கணும்னு எனக்கு ஆசை. இது இதில் இது என்ன, நம்ம ஆயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு, மீனெல்லாம் ஃப்ரை பண்ணால் மேலே ஆயில் ஊற்றுறது. ஒரு வழியாக வாங்கியாச்சப்பா, சக்ஸஸாக. அப்புறம் சாம்பார் பொடி, இதெல்லாம் நிறைய வாங்கிட்டேன். அப்புறம் இப்பி நூடுல்ஸு, இதான் லிக்யூடு, இது வந்து பிள்ளைங்களுக்கு லேபிளு, அப்புறம் காயம், அப்புறம் இது வந்து ஸ்டிக்கு, இது வந்து ஃபேஸ் க்ரீம். அதாவது சீரம் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு யாரோ பக்கத்தில் வாங்கிட்டு இருந்தாங்களா பார்த்தேன்னா, ஐயோ சீரமா, அது என்ன யூஸ் பண்ணி பார்ப்போம்னு வாங்கியாச்சு. நான் வந்து யூஸ் பண்ணி பார்ப்பேன், ஒரு நாள் வாங்கி யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் பிடிக்காது தூர போட்டுருவேன். இதே வேலை தான். ஃபேஸ்க்கு எது போட்டாலும் ஒத்துக்கவே ஒத்துக்காது, ஏன்னே தெரில. சின்ன பிள்ளையிலேருந்து எதுவுமே போட்டதில்லை இப்போ வரைக்கும். இது பிள்ளைங்களுக்கு ஸ்டிக்கர். அப்புறம் இது இப்பி நூடுல்ஸ், இது ஒரு மாடலுக்கு வாங்கினேன். அப்புறம் பருப்பு, அப்புறம் பியர்ஸ் சோப்பு. நாங்கெல்லாம் பியர்ஸ் ஃபேமிலி, அதனால் ஒரு பேக்கிங்கே வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா ஏரியல் சர்ப்பு, ஏரியல் தான் யூஸ் பண்ணுவேன், அதான் கொஞ்சம் வாசமாக ஸ்மெல் சூப்பராக இருக்கும். அதனால் அதுலேயே லிக்யூடும் வாங்கியிருக்கேன். புது துணி போட்டால் லிக்யூடு, பழைய துணி போட்டால் ஏரியல் சர்ப்பு தான் எங்கள் வீட்டில். அப்புறம் இது வந்து ஆசீர்வாத் பூரி. பூரியெல்லாம் வாழ்க்கையில் செய்யவே மாட்டேன், ஆனாலும் இப்போ 2-3 நாளாக செஞ்சுருக்கேன் தெரியுமா, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதனால் செய்வோன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் 1/2 கிலோ நல்லெண்ணெய். இது வந்து நம்மளோட பூண்டு மிளகு குழம்புக்கு யூஸ் பண்ணுறது, அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இந்த லஞ்ச் டவல் தான் நம்ம எப்பவுமே வாங்குவோம். இது வந்து 25 ரூபா. ஆனால் இந்த டவல் வந்து அங்கே ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால 59 ரூபா டவல் வாங்க வேண்டியதாயிடுச்சு. ஓகேவா? அப்புறம் இது வந்து விளக்கெண்ணெய், வீட்டில் விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு. ஓகேவா? அப்புறம் சோப்பு, இதில் மொத்தம் 5 பீஸ் சேர்ந்துருக்கு, அதனால் இதை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வேற என்ன, சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலாலாம் இல்லாமல் எனக்கு உயிர் போயிடும், அதனால சிக்கன் மசாலா நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸு. அப்புறம் இது ஒரு டவுல், இதுவும் 59 ரூபா தான். ஆனால் அது பாட்டு கிடக்கும், துவைச்சி போட்டோம்னா கிடக்கும். ஆனால் பிள்ளைகள் தான் கொண்டு போக மாட்டேங்க. ஒரு வருஷம் கொண்டு போகிறதா அடுத்த வருஷம் பிள்ளைகள் கொண்டு போகாது. அதனால தான் நானும் பார்த்தேன், சரி வாங்க வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் சக்தி பெப்பர் 50 கிராம் 60 ரூபாயாங்க. எனக்கே தெரியாது 60 ரூபாயா அப்படின்ட்டு.
அதுக்கப்புறமா
ஆ சொல்லு. அதுக்கப்புறமா
அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா எனக்கு ஐட்டம்ஸ் வாங்கிட்டோம்
இது ஸ்கூலு கிட்டு.
இது ஸ்கூலுக்குள்ள திங்ஸு, பென்சிலு, ரப்பர் எல்லாமே சேர்ந்தாப்புல இருக்குது.
கிட்டு.
இது எவ்வளோ ரேட்டு?
பென்சில் ரப்பர் கிரையான்ஸ் கிட் இது.
அம்மா. அதுக்கப்புறமா கேன்ஸு.
இது ரேட் எவ்வளவு? 99 ரூபாயாம்.
ஓ,
ஆமா.
அப்புறம் பிள்ளைங்களுக்கு பாக்ஸு. இன்னும் ஒரு பாக்ஸ் தான் இருக்கு. தம்பி பாக்ஸுங்க
நான் ஒழிச்சு.
மேலே இருக்கு.
இங்க எடுத்துட்டு வா தம்பி.
கிச்சனுக்கு மேலே ஒழிச்சு வச்சிருக்கேன்.
தம்பி பாக்ஸ் எடுத்துட்டு வா, அதையும் காமிப்போம். இந்த பாக்ஸ் வந்து ரேட்டு 185 ரூபாயா? நான் பார்க்கவே இல்லை. 99 ரூபா ஆஃபரில். எம்ஆர்பி ரேட் வந்து 195 ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் பாக்ஸு சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. என்ன கூட்டங்கிறிய எம்மா, திருவிழா கூட்டமே அங்கே தான் இருக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு பாக்ஸ், இது குட்டி பையனுக்கு. என்னம்மா நல்லா இருக்கா? ஆ இது எவ்வளோ ரேட்டு பார்ப்போம் இரு. இதுவும் 95 ரூபா போட்டிருக்காங்க. ஓகேவா? ஆனால் பொருளெல்லாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. ஆனால் ரேட்டு தான் நம்ம பட்ஜெட்டுக்கு.
எனக்கு இது ஸ்கூலுக்கு
நம்மெல்லாம் கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படி இருப்போம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்ப்போம்.
மைட்டி
அந்த மாதிரி கிடைக்கல. எனக்கு தெரிஞ்சு இது வந்து எனக்கு 1500 ரூபா கிட்ட லாஸ் ஆன மாதிரி இருக்குது. மொத்தம் எவ்வளோ தெரியுமா அமௌண்ட் ஆயிருக்கு?
எடுத்து பார்க்கலாம் நல்லா இருக்கான்னு.
5500 ரூபா பில் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம். நான் எப்பவுமே 3000 ரூபாய்க்கு மேலே போடவே மாட்டேன். ஆனால் இப்போ இந்த டிமார்ட்டுக்கு போய் இவ்வளோ வேஸ்ட்டு பண்ணிட்டோனோ அப்படின்னு எனக்கு மனசில் தோணுது. அதனால் இனி எல்லாம் நான் பக்கத்தில் தான் வாங்குவேன். டிமார்ட்டுக்கு போகிறது இனிமேல் கேன்சல். ஓகேவா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? இந்த பில் அமௌண்ட் இவ்வளோ ஒர்த்தா இவ்வளோ பொருளுக்கும் அப்படின்னுட்டு எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு. மொத்தம் குறைஞ்சது 1500 ரூபாயாவது நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம்னு மனசே தாங்கலை. கொஞ்ச நேரம் அதனால தான் வீடியோ எடுக்காமையே உட்காந்துருந்தேன். இவ்வளோ பொருள் வேஸ்ட் பண்ணிட்டோமோ, இவ்வளோ காசு அப்படின்ட்டு. சரி, அதுக்கப்புறம் எடுத்து போட்டாச்சு உங்களுக்கு. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. பக்கத்தில் இருக்க கடையில் போய் வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட். ஓகேவா? Bye friends.